காத்து சில்லுன்னு அடிக்குதுல்ல, சூப்பரா இருக்கு. சுத்தி தண்ணியா தான் இருக்கு. ஹாய், நாம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கொரட்டூர் அணைக்கட்டுக்கு தான் வந்திருக்கோம். சும்மா இந்த வழியா போனோமா, சரி அப்படியே வந்து வண்டி நிறுத்திட்டு சரி பார்த்துட்டு போகலாம். எப்படி போகுது பாருங்களேன். வாங்க அந்த சைடு வாங்க பார்க்கலாம். தண்ணி எப்படி பீச்சிட்டு அடிக்குது பாருங்க. பார்க்கும்போதே கொஞ்சம் பயமா இருக்கு. எப்படி பார்த்தாங்க வாங்க வராங்க பாருங்க. தண்ணி எங்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. அங்க தண்ணி போறது பாருங்களேன் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்குல்ல.
இப்பதான் ஓபன் பண்ணாங்க.
இப்பதான் ஓபன் பண்ணிட்டு எங்க எதிர்க்க தான் போறாங்க. எப்படி பால் மாதிரி வருது பாருங்களேன். எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. செமையா போகுது தண்ணி. இங்க மீன் பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் தண்ணி இங்க இருந்து நிறைய நிறைஞ்சிடுச்சுன்ட்டு பார்க்கும்போதே கொஞ்சம் பயமா தான் இருக்குங்க.
எனக்கு பயமா இருக்குதுவா, பயமா இருக்குதுவா.
பாருங்க, காட்டு காட்டு காட்டு, ஒண்ணும் இல்ல, நீ ஏன் பயப்படுற? சரி என்ன இங்க இருந்து தண்ணி லெவல் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திறந்து விட்டு போனாங்க. இப்ப நாங்க அப்படி வரோம், அப்பதான் திறந்து விட்டு போயிருக்கோம்.
அங்க
அங்க தண்ணி ஏறிட்டு இருக்கா, அதனால எங்கதான் உடஞ்சிட போதோன்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து திறந்து விட்டு போறாங்க. எப்படி போகுது பாருங்க தண்ணி, பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு.
வாவ், சூப்பரா இருக்குல்ல. அது நான் வாங்கிக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்களேன். இப்போ இப்படி தண்ணி பீச்சிக்கிட்டு இருக்கா, அதுக்கு மேல நின்னு நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கு, அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் பயமாவே இருக்கு நமக்கு.
அது அப்படியே
ஹம் அதிருது அப்படியே, நிக்கவே நிக்கும் போதே அதிருது. வாவ், சூப்பரா இருக்கு. வரும்போது பார்க்கலாம் இன்னும் கொஞ்சம். உம் அந்த சைடு வேற தண்ணி வருது. அந்த சைடு வேற. மீன் பிடிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் மீன் பிடிக்கிறதுக்கு இங்க அங்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புடிச்சி வச்சிருக்காங்களா? பெரிய மீனா?
காட்டு காட்டு
மீடியம்.
சரி வேணா வா, அங்க பாத்துக்கலாம் வா.
காட்டு சொல்லு.
அங்க பாத்தீங்கன்னா லைனா நிக்கிறாங்க மீன் பிடிக்க ரெடியா.
அந்த பக்கம் ஒரு
இப்போ பாத்தீங்கன்னா இங்கேயும் தண்ணி நிறைஞ்சிருக்கு.
ரெண்டும் ஒன்று தான். V shape.
என்னதான் நம்மளுக்கு ஜுரமோ உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இந்த தண்ணியை பார்த்த உடனே அது தெரியலாம ஒரு தெம்பு வந்துடுது உடம்புக்கு.
Ah V shape V shape வந்து அந்த பக்கம் அதிகம்.
ஆஹ் அந்த சைடு we ஷேப்ல வருது, அந்த சைடு வந்து அப்படி தெரியுது, இந்த சைடு இப்படி தெரியுது. ஆஹ் இப்போ அங்கதான் நல்லா திறந்து விட்டுருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அங்கேயும் தண்ணி போகுது, அங்க மீடியமா போகுது.
அங்க இறங்க அனுமதி.
இங்க கிடையாது, இங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. எப்படி தண்ணி போயிட்டு இருக்கு, எப்படி அலோவ் பண்ணுவாங்க?
கொஞ்சம் மீடியமான பேருக்கு பரவாயில்ல, இறங்கலாம்.
செமையா இருக்குல்ல? குட்டி பசங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து விளையாட வைக்கிறாங்க.
அது இது அது ஃபுல்லாக வழி ஊற்றி இந்த முன்ன ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம்.
ஆஹ் செமையா இருக்கு. இது மினி டூரிஸ்ட் ஸ்பாட் ஆயிடுச்சு.
எல்லாருமே வராங்க.
டூரிஸ்ட் ஸ்பாட்.
இது இருக்கிறதே தெரியல,
ஆ
இங்க பாரு எத்தனை அது வந்து நாலு கண்ணு தான்.
உள்ள இருக்கு.
இது பேரு
மதகு.
வா, இங்க வா.
நாலு மதகு. அது
அதனாலதான் இப்ப ஃபர்ஸ்ட் அதை இது பண்ணி வச்சிருக்காங்க. சின்ன நாலு மதகு, மதகு இல்ல மூணு மதகு, ஆ நாலு மதகு அங்க.
நாலு நாலு.
இங்க மொத்தம் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது பன்னெண்டு மதகு. பன்னெண்டு மதகு.
இது வந்து திருமிசோட போகிற கால்வாய்.
ஆ
ம்
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம். இந்த பக்கம் வந்து கம்மியா தான் போகுது.
இங்க கம்மியா தான் போகுது.
ஆஹ் இருந்தாலும் இங்க அழகா இருக்கு. குளிக்கிறதுக்கு மீன் பிடிக்கிறதுக்குலாம் அங்க அலோவ் பண்ணிருக்காங்க.
இது எவ்வளோ பேர் ஆள் நிற்கிறாங்க.
ம் உள்ள ஆள்லாம் நின்னுட்டு இருக்காங்க.
வாயா, இறங்கலாமா?
இறங்கக்கூடாது, வேலை இல்லை நமக்கு.
இன்னும் திறந்து விடல, பிளாக்ல தான் இருக்கு. அந்த ரெண்டு மட்டும் திறந்து விட்டுருக்காங்க போல.
ரெண்டு ம்
மூணு.
ரெண்டு மூணு மட்டும் திறந்து விட்டுருக்காங்க. அதுவும் ஸ்லோவா போய்கிட்டு இருக்கு. இதை மீதி எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. செம்ம சில்லுன்னு சூப்பரா குளு குளுன்னு இருக்கு. இன்னும் ஃபீவர் போன ஃபீவர்லாம் வந்துடும் போல.
பா எவ்வளோ தண்ணி. ம்
இந்த வேல குட்டியா ஒரு டூரிஸ்ட் ஹாலிடேக்கு எதுவும் கூட்டிட்டு போல, லீவுக்கு, அதனால இங்க கூட்டிட்டு வந்து காமிச்சாச்சு.
பா அங்கே பாரு பறவை.
குரு அப்புறம் கூட்டிட்டு வந்து காட்டலாமா?
ஆ ம் போ.
குருவா ஈவினிங்கா? ஆ
ம் போ போ.
சரி கிளம்பலாம்.
இப்போ கீழே இறங்கினா மதுவா கீழே இறங்கி ஆட்டம் பண்ணணும். போ.
சரி கிளம்பலாம், பாய்.
ம் பாய் சொல்ல மது, பாய் சொல்ல. ம்.